Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஸோ இந்த வாரம் நடக்க போற அந்த ரா எபிசோடோட ஒரு சின்ன ப்ரிவ்யூ தான் நம்ம இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வாரம் ரா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அனல் பறக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த வாரம் ரால என்னென்னலாம் நடக்க போகுது அதை பத்தி ஃபுல் டீட்டெயில்டா நம்ம இப்போ இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க.
முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேஓ போடுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன்.
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ரா எபிசோட் ரொம்பவே முக்கியமான ஒரு ரா எபிசோட். ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே ஒரு பயங்கரமான ராவா இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இதுதான் கடைசி ரா. ஸோ ரெசில்மேனியாக்கு தேர்ட்டி ஃபைவுக்கு முன்னாடி நடக்க போற கடைசி ரா இதுதான். ஸோ ரெசில்மேனியா தேர்ட்டி ஃபைவுக்கு ஏதாவது ஹைப் ஏத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு டபிள்யூ டபிள்யூ நினைச்சாங்கன்னா ஸோ முழுக்க முழுக்க இந்த வாரம் ரா எபிசோட தான் ஹைப் ஏத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ இந்த வாரம் ரா எபிசோட்ல என்னென்ன மேட்சஸ்லாம் கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க, என்னென்னலாம் இந்த இந்த ரா எபிசோட்ல நடக்க போகுது அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் இந்த வாரம் ரா எபிசோட்ல ஒரு மூணு மேட்சஸ் கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா Kurt Angle versus Rey Mysterio. So இவங்க ரெண்டு பேருக்கும் ராவ்ல கர்ட் ஆங்கிளோட கடைசி மேட்ச் இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரே மிஸ்டீரியோ வர்சஸ் கர்ட் ஆங்கிளுக்கு ஸோ ஒரு கடைசி மேட்ச் இந்த ரா எபிசோட்ல நடக்கும் அப்படின்ற மாதிரி ஸோ அஃபிஷியலா கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு six women's tag team match நடக்க போகுது. Ronda Rousey and Becky Lynch and Charlotte Flair versus Riott Squad. So இவங்க மூணு டீமுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு six man tag six women's tag team match நடக்க போகுது. ஸோ அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா so the Revival versus Ricochet Aleister Black. So இவங்க ரெண்டு டீமுக்கும் Raw tag team championship match வந்து இந்த வாரம் ரா எபிசோட்ல நடக்கும் அப்படின்ற மாதிரி அபிஷியலா கன்ஃபர்மேஷன் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா Raw tag team championship match எதுக்காக நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இந்த மேட்ச்ல ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சல் வந்து சோ இதே மேட்சை ரெசில்மேனியா தேர்ட்டி ஃபைவ்ல அப்படியே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. சோ இந்த மேட்ச்ல என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியாது. சோ ஒருவேளை இந்த மேட்ச்ல Aleister Black and Ricochet so இவங்க கூட ரா டாக் டீம் சாம்பியனை வின் பண்ணுவாங்க. சோ இந்த மேட்சுக்கான ரீமேட்ச் கூட ரெசில்மேனியா தேர்ட்டி ஃபைவ்ல நடக்கலாம். சோ கண்டிப்பா ரெசில்மேனியா தேர்ட்டி ஃபைவ்ல ரா டாக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்சை இந்த வாரம் ரா எபிசோட்ல கன்ஃபர்மேஷன் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தபடியா கர்ட் ஆங்கிளுக்கும் ரே மிஸ்டீரியோக்கும் கடைசி மேட்ச் ரா எபிசோட்ல நடக்க போகுது. சோ இதுல கர்ட் ஆங்கிளோட சேலஞ்சரா மாத்துவாங்களா, சோ பேரன் கார்பனை தூக்கிட்டு அவருக்கு பதிலா வேற யாராவது போடுவாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணியே பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா சோ ஒரு six women's tag team match. So இந்த மேட்ச்ல கண்டிப்பா ராயட் ஸ்குவாட் வின் பண்றாங்களோ, சோ இங்க Ronda Rousey Becky Lynch Charlotte Flair win பண்றாங்களோ, கண்டிப்பா இந்த மேட்ச்ல Ronda Rousey Becky Lynch Charlotte Flair பயங்கரமா அடிச்சுக்குவாங்க. கிட்டத்தட்ட இந்த அவங்க மரணமா வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரம் ரா எபிசோட்ல மூணு பேரும் பயங்கரமா அட்டாக் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ இதை வச்சுதான் ரெசில்மேனியா தேர்ட்டி ஃபைவ்ல அந்த மெயின் ஈவெண்ட் எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹைப் வரும். அதுக்கு அடுத்தபடியா பட்டிஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ரா எபிசோடுக்கு வர்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபர்மேஷன் ஆயிடுச்சு. இந்த வாரம் ரா எபிசோட்ல பட்டிஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பட்டிஸ்டா கண்டிப்பா வந்து ட்ரிபிள் ஹெச்சை கண்டிப்பா அட்டாக் பண்ணுவாரு. ஸோ போன வாரம் ட்ரிபிள் ஹெச் வந்து ஸோ பட்டிஸ்டாவை பத்தி ஸோ ஒரு பெரிய ஸ்பீச் கொடுத்தாரு. ஸோ இந்த வாரம் கண்டிப்பா பட்டிஸ்டா வந்து ஸோ ட்ரிபிள் ஹெச் அடிக்கலாம், இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமா அட்டாக் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா பிராக் லெஸ்னர் இந்த வாரம் ரா எபிசோடுக்கு வரப்போறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபர்மேஷன் ஆயிடுச்சு. பிராக் லெஸ்னரோட பேரை வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரம் ரா எபிசோட்ல அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வாரம் ரா எபிசோட்ல செத்ராலன்ஸ் பிராக் லெஸ்னர் அடிப்பாரா, பிராக் லெஸ்னர் செத்ராலன்ஸ் அடிப்பாரா, இவங்க ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு பயங்கரமா அடிச்சுக்க போறாங்க அப்படின்றது ஒரு வேற ஒரு லெவல்ல எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. ஸோ கடைசி வாரரா இந்த யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்கான ஒரு பெரிய பில்டப் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரா எபிசோட்ல தான் ஏற்றி ஆகணும். ஸோ அதனால பிராக் லெஸ்னரும் செத்ராலன்ஸும் ரொம்ப பயங்கரமா இந்த மேட்சை அடிச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ஸோ உமன்ஸுக்கான டாக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டீமுக்கு அந்த விமென்ஸுக்கான டாக் டீம் மேட்ச் நடக்க போகுது. So Sasha Banks and Bayley versus Iconics versus Nia Jax and Tamina and Phoenix Natalya. So இந்த நாலு டீமுக்கும் நடக்க போகுது. ஸோ இதுல மூணு டீம் வந்து பார்த்தீங்கன்னா ரால தான் இருக்காங்க. இவங்க மூணு டீமுக்குள்ள கண்டிப்பா ஒரு பெரிய கான்ட்ரவர்சல் வரும். இவங்க மூணு டீமுக்குள்ள ஒரு டாக் டீம் மேட்சஸ் கூட நடக்கலாம், இல்ல ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்கலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு அடுத்தபடியா Roman Reigns. So Roman Reigns வந்து பாத்தீங்கன்னா ட்ரூ மேக்கின்டயரோட சேலஞ்சை அக்செப்ட் பண்ணிட்டாரு. ஸோ போன வாரம் ரோமன் ரிங்ஸை வந்து பாத்தீங்கன்னா ட்ரூ மேக்கின்டயர் அடிச்சிட்டாரு. ஸோ அதனால இந்த வாரம் ரோமன் ரிங்ஸும் ட்ரூ மேக்கின்டயரும் ரொம்ப பயங்கரமா அடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ஃபின் பேலர், பாபி லாஷ்லி. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய ரெசில்மேனியா மேட்ச்ல ஃபின் பேலர் டீமன் கிங்கா வருவாரா அப்படின்றத இந்த வாரம் ரால ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஒருவேளை டீமன் கிங்கா ஃபின் பேலர் வந்து சோ பாபி லாஷ்லியை மிரட்டிட்டு போலாம், நான் தான் ரெசில்மேனியாக்கு வருவேன் அப்படின்ட்டு கூட சொல்லிட்டு போலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரம் ரா எபிசோட்ல நடக்க போகுது. இந்த வாரம் ரா எபிசோட்ல நடக்கக்கூடிய முக்கியமான மேட்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா எல்லாமே ரெசில்மேனியா தேர்ட்டி ஃபைவ்க்கான ஒரு பெரிய பில்டப்பா மட்டுமே இந்த வாரம் ரா எபிசோடு இருக்கும். ஸோ இந்த வாரம் ரா எபிசோடு பார்க்கறதுக்கு நீங்க எவ்வளவு ஆர்வமா இருக்கீங்க? பிராக் லெஸ்னர் ரிட்டர்ன் ஆக போறாரு, அதுக்கு அடுத்தபடி ரோமன் ரிங்ஸும் ட்ரூ மேக்கின்டயரும் பயங்கரமா அடிச்சுக்குவாங்க, பட்டிஸ்டா ரிட்டர்ன் ஆக போறாரு, Ronda Rousey, Charlotte Flair, Becky Lynch இவங்க மூணு பேரும் எப்படி பயங்கரமா அடிச்சுக்க போறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்க பார்க்க ஆர்வமா இருக்கீங்க. இந்த வாரம் ரா எபிசோட் எந்த அளவுக்கு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிஸ்கிரிப்ஷன் நம்மளுடைய ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராமோட பேஜ் இருக்கு, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.